நண்டுகுழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நண்டுகுழம்பு செய்கிறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நண்டு குழம்புல கொஞ்சம் நிறையா சேர்த்து வதக்கி செஞ்சோன்னா நண்டு குழம்பு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நண்டு நல்லா வேகிறதுக்கும் குழம்புக்கு தேவையான அளவும் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நண்டை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டார்டிங்லேயே நம்ம நண்டு போட்டு கொதிக்க வச்சோன்னா நண்டில் இருக்கிற ஃப்ளஷ் எல்லாம் குழம்புல கரைஞ்சிரும். இப்போ குழம்பு நல்லா பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நண்டை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். மசாலா நண்டில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நண்டு நல்லா வெந்ததும் கடைசியாக ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காயை அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான நண்டு குழம்பு தயாராகிடுச்சு. கடைசியாக இதில் கொத்தமல்லி சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நிறையா வகையான நண்டு ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். நிறைய வகையான சிக்கன், மட்டன், ஃபிஷ் ரெசிபிஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.